Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். அக்கா கொடுத்து விட்ட சுண்டைக்காயில் நம்ம குழம்பு வச்சுட்டு மிச்சம் இருக்கிற சுண்டைக்காயில் இன்றைக்கி பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா வந்து வீட்டில் இருக்கும்போது ஒரு பொரியல் பண்ணுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் பொரியல், சுத்தமாக கசப்பே தெரியாது. இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி பொரியல் தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து அம்மா எங்கள் கூட இல்லைனாலும் இதை வந்து நான் அம்மா செஞ்ச சுண்டைக்காய் பொரியல் அப்படின்னு தான் இதுக்கு பேர் வைக்க போகிறேன். அப்போலாம் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அம்மா சுண்டைக்காய் அரிஞ்சாங்கன்னா இந்த மாதிரி சுண்டைக்காவை எடுத்து இப்படி சுண்டி விட்டு பம்பரம் மாதிரி சுற்றுவோம். அப்போ பார்த்திங்கன்னா சர்ருன்னு சுற்றும். ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, நிறைய நாள் கேப் ஆகிடுச்சா என்னென்னு இப்போ அது வந்து சுற்றவே மாட்டேன்னுடுச்சு. சரி எப்படியாவது இதை சுத்தாமல் இன்றைக்கி பொரியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக எனக்கு சுற்றிடுச்சு. நான் பம்பரம் விட்டுட்டு இருக்கிறத பார்த்து என்னோடய ஹஸ்பண்டும் போட்டிக்கு வந்துட்டாங்க. அவங்களும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு ஃபெயிலு, செகண்டில் அவங்களுக்கும் சுற்றிடுச்சு. ஓகே, நம்ம இப்போ பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சுண்டைக்காயெல்லாம் அந்த காம்பை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சுண்டைக்காயை வெறுமனே நம்ம தண்ணியில் அரிஞ்சு போட்டால் அது வந்து கருப்பாயிடும். ஸோ நம்ம அரிசி கழுவுன தண்ணியோ இல்லாட்டி அந்த வெறும் தண்ணியில் மோர் வந்து கலந்தோ வச்சுக்கணும். நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி எடுத்திருக்கேன். இதில் நம்ம அப்படியே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த சுண்டைக்காயோட நன்மைகளை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்ம சும்மா சும்மா சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். இப்போ நம்ம எல்லா சுண்டைக்காயும் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். சுண்டைக்காய் ஒன்று ஒன்று எவ்வளோ சோட்டான் சோட்டானா இருக்குது பாருங்கள். ஆனால் உள்ளே கட் பண்ணி பார்த்தா அவ்வளோ பிஞ்சு, விதையே இல்லை பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருந்தது, மாவு மாதிரி. ஆனால் நம்ம கடையில் வாங்குகிற சுண்டைக்காய் இந்த மாதிரி இருக்கவே இருக்காது. அதுதான் நம்ம வீட்டு சுண்டைக்காய்க்கும் கடையில் வாங்குகிற சுண்டைக்காய்க்கும் வித்தியாசம் பாருங்கள். இப்போ நம்ம எல்லா சுண்டைக்காயும் இந்த தண்ணியில் அரிஞ்சு போட்டாச்சு. நீங்கள் இந்த மாதிரி பொரியல் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கசக்கவே கசக்காது, ரொம்ப சூப்பர். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயோ இல்லாட்டி ஒரு பேனோ எடுத்து இந்த சுண்டைக்காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். அது வந்து சுண்டைக்காய் நம்ம எவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கோமோ அதில் ஒரு பாதி அளவுக்கு இருக்கணும். பாதிக்கு மேலே இருந்தாலும் ஓகே தான். அதை வந்து நம்ம இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு நிறையா இருக்கிறதுனால அந்த கடலப்பருப்போடு சேர்ந்து சுண்டைக்காயை சாப்பிடும்போது சுண்டைக்காய் வந்து சுத்தமாக கசக்கவே கசக்காது. எங்கள் அம்மா வந்து இதை செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்ச சுண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சா எல்லா சுண்டைக்காயும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இது கொதிக்கிட்டோம். நம்ம இதில் மசாலா பொருளை சேர்த்துடலாம். நம்ம சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட கோல்டன் மிளகாய் பொடி, தங்க கலரில் இருக்கிற இந்த மிளகாய் பொடியிலேருந்து நம்ம அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். இப்போ நான் வந்து இதில் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தீயை வந்து நம்ம சன்னமாக வச்சிடலாம். இப்போ இது வெந்துகிட்டு இருக்கட்டும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம சின்ன வெங்காயம் போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. நான் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பொடி பொடியாக இதை கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவைப்பட்டதுன்னா வெங்காயம் கட் பண்ணும்போது இடையில இடையில இந்த சுண்டைக்காயை ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சுண்டைக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது. நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் இந்த தண்ணி கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணி சுண்டி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் ஒரு சின்ன கடாயோ இல்லை தாளிக்கிற கரண்டி பெருசாக இருந்ததுன்னா வச்சுட்டு நம்ம இதுக்கு தாளிச்சிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அது பொரிஞ்ச உடனே நம்ம இந்த கட் பண்ணி வச்ச வெங்காயம் அப்புறம் இந்த கருவேப்பிலை இது ரெண்டையும் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ நம்ம பக்கத்து ஸ்டவ்லேயே இந்த வெங்காயம் வதக்கிறதுனால நம்ம சுண்டைக்காவை ஹை ஸ்பீடில் வச்சுக்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிறதுனால அது அடி பிடிக்காது. ஸோ இந்த வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளார அதோட தண்ணியும் நல்லா சுண்டிடும். இந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணுன்னே இதை எடுத்து அப்படியே அந்த நம்ம சுண்டைக்காயில் கொட்டிட வேண்டியதான். சுண்டைக்காயில் கொட்டினதுக்கப்புறம் இந்த வெங்காயம் கருவேப்பிலையை சுண்டைக்காயோடு சேர்த்து ஸ்டவ்வை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த இருக்கிற தண்ணியும் இஞ்சி இந்த வெங்காயம் கருவேப்பிலையோட இந்த சுண்டைக்காய் வந்து ஒன்று சேர கலந்துரும். இப்போ சுண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு உடம்புக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிளான லஞ்ச் தான்னு. நான் வந்து மாங்காய் போட்டு தான் புளிக்குழம்பு வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி சுண்டைக்காய் பண்ணதுனால நான் வந்து சுண்டைக்காவை மட்டும்தான் பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். மாங்காய் வந்து தொட்டுக்க மட்டும் வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம பிளேட் ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். நம்ம சுட சுட சோறு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சுண்டைக்காய் பொரியல் வச்சுக்கலாம். அப்புறம் புளிக்குழம்புலேருந்து மாங்காய் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வல்லாரை துவையல். வல்லாரை துவையலை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வல்லாரை பார்த்திங்கன்னா மூளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வல்லாரைக்கீரை கூட அக்கா எடுத்துகிட்டு வந்தது தான். ஸோ அதை போட்டு இன்றைக்கி துவையல் பண்ணியாச்சு. நம்ம எப்போதும் போலவே ஜூஸ் கிளாஸ் எடுத்துகிட்டு நம்ம மோர் கலக்கி ஊற்றிக்கலாம். சாப்பிடும்போது நம்ம மோர் தான் சாப்பிட போகிறோம். மோரை வந்து நம்ம நல்லா தண்ணியாக எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியாக கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கிளாஸில் ஊற்றிக்கலாம். இப்போ என்னோடய கோல்டுக்கு ரீசன் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பட் கோல்டுக்கும் மோருக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. எது எப்படியோ எனக்கு கோல்டு பிடிச்சிருச்சு. இப்போ வாங்க நம்ம சுண்டைக்காயை இந்த சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். உண்மையாலுமே இந்த சுட சுட சாதத்தில் இந்த சுள்ளுன்னு இந்த சுண்டைக்காவை போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் என்னென்னா சுண்டைக்காய் எல்லாமே பிஞ்சாக இருக்கிறதுனால அந்த தோலெல்லாம் நம்ம மென்னும்போது நைஸாக உள்ளே போயிடுது. இதே நம்ம முத்தல் சுண்டைக்காவாக இருந்ததுன்னு வைங்களேன், அந்த தோலெல்லாம் பார்த்திங்கன்னா திப்பி திப்பியாக வாயில் தென்படும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ பிஞ்சு சுண்டைக்காயாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் tata, bye bye. Stay healthy, be happy. Thanks for வாட்சிங்.